கீழே இறக்கி விடுங்க சார்.
அன்பிற்குரிய காங்கிரஸ் நிர்வாகிகளே, காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய நண்பர்களே, இன்றைய தினம் நமது முன்னாள் பிரதமர், தகவல் தொழில்நுட்ப புரட்சியினுடைய நாயகன், கிராம சுயராஜ்யத்தினுடைய தந்தை பாரத ரத்னா ராஜீவ்காந்தியினுடைய பிறந்த நாள் விழாவை மகிழ்ச்சியுடன் நாம் கொண்டாடுகிறோம். இன்றைக்கு இந்தியாவிலே, சுதந்திர இந்தியாவிலே எத்தனையோ பிரதமர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்த போதிலும் ராஜீவ் காந்திக்கு என்று ஒரு தனிச்சிறப்பு உண்டு. என்ன என்று சொன்னால், அவர்தான் 543 பாராளுமன்ற உறுப்பினர்களிலே 424 பாராளுமன்ற உறுப்பினர் சீட்டுக்களை வென்று பிரதமரான தலைவர். அன்று அவர் அரசியலுக்கே வர விருப்பமில்லாத ஒரு தலைவரை அன்னை இந்திரா காந்தி படுகொலை செய்யப்பட்டுள்ளதன் விளைவாக இந்த நாடு ஒரு நல்ல தலைவரை இழந்து தத்தளித்து கொண்டிருக்கையிலே பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள் அந்த பொறுப்பை துணிச்சலாகவும் தைரியமாகவும் ஏற்றுக்கொண்டார். ஏற்றது மட்டுமல்லாமல் உலக நாடுகளெல்லாம் பாராட்டும் வகையிலே இந்தியாவை மிகுந்த முன்னேற்ற பாதைக்கு எடுத்துச் சென்றார். அவர் இருந்த பொழுது வகுத்த அந்த வெளிநாட்டு கொள்கை இன்றை வரைக்கும் அதை தொடர்ந்து வந்த அனைத்து அரசுகளுமே பின்பற்றி வருகின்றன. அன்றைக்கு ராஜீவ் காந்தி அவர்கள் கிராம சுயராஜ்யத்தின் திட்டம் என்று ஒன்று கொண்டு வந்தார். அதன்படி கிராமத்தில் உள்ள தலைவர்களை ஆள்வது என்ற பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தை கொண்டு வந்தார். அதன் மூலம் இன்றைக்கு தாழ்த்தப்பட்ட மக்கள், பழங்குடி மக்கள், பெண்கள் என அனைவரும் அதிகாரம் பெற்று இன்னைக்கு சிறந்து விளங்குகின்றன என்றால் அதற்கு முன்னோடி ராஜீவ்காந்தி அவர்கள்தான். அந்த திட்டத்தின் அடிப்படையிலே தான் அதற்கு பின்னால் ஆட்சிக்கு வந்த அன்னை சோனியா காந்தியினுடைய வழிகாட்டுதலின்படி நடைபெற்ற பேரறிஞர் மன்மோகன் சிங் தலைமையில் நடைபெற்ற அந்த அரசாங்கம் மகாத்மா காந்தியினுடைய தேசிய ஊரக வேலை வாய்ப்பு திட்டம் என்ற ஒன்றை கொண்டு வந்தது. அந்த திட்டத்தின் மூலம் கிராமத்தினுடைய பொருளாதாரம் மிகுந்த வளர்ச்சி அடைந்ததாக காங்கிரஸ்காரர்கள் கூறவில்லை, உலக வங்கி கூறுகிறது, உலக பல சர்வே நிறுவனங்கள் அதை கூறுகிறது. ஆனால் இன்றைக்கு உள்ள அந்த பாசிச பாஜக அரசு அந்த காங்கிரசினுடைய அந்த நற்பெயரை கெடுப்பதற்காக இன்றைக்கு அந்த திட்டத்தை சிதைத்து கொண்டிருக்கிறார்கள்.
அதை போல ராஜீவ்காந்தி அவர்கள் அந்த தகவல் தொழில்நுட்ப புரட்சியை கொண்டு வந்த பொழுது இந்த ஜனசங்கத்தைச் சேர்ந்த இந்த RSS பாசிச BJP கும்பல் இது வேலை வாய்ப்புகள் எல்லாம் எடுத்துவிடும், யாருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்காது என்று அவதூறு விமர்சனம் செய்தார்கள். அதையெல்லாம் தோற்கும் அளவுக்கு அதிகப்படியான வேலை வாய்ப்புகளை உருவாக்கியதே அந்த தகவல் தொழில்நுட்ப புரட்சி தான். இன்றைக்கு BJP digital India என்று பீற்றிக் கொள்கிறதே, அதற்கு அடித்தளமிட்டவர் நமது ராஜீவ்காந்தி அவர்கள் என்பதை நாம் மறக்கக்கூடாது. அதை போல அவர் பல பல திட்டங்களை இந்த நாட்டிற்கு கொடுத்தார். முக்கியமாக 18 வயது நிரம்பிய உடனேயே வாக்களிக்கும் உரிமையை நமக்கு தந்தவர். அப்படியாப்பட்ட ஒரு புகழ்பெற்ற தலைவனுடைய பிறந்த நாளை இன்று நாம் மகிழ்ச்சியோடு கொண்டாடுவோம். அவருக்கு நமது புகழஞ்சியை செலுத்துவோம் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்க இந்திய தேசிய காங்கிரஸ். வருங்கால தலைவர் ராகுல் காந்தி.
வாழ்க.
வருங்கால பிரதமர் ராகுல் காந்தி.
வாழ்க.